விக்ரம், பார்வதி, மாளவிகா, டேனியல், பசுபதி இவங்க எல்லாரும் நடிச்சிருக்கிற படம் தான் Thangalaan. ப. ரஞ்சித் அவர்களுடைய இயக்கத்துல உருவாகின இந்த படத்தை ஜிவி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்குலையுமே இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதோட ஹிந்தியிலையுமே வர 30ஆம் தேதி ரிலீஸ் ஆகவும் இருக்குது. உலக அளவுல இந்த படம் இப்ப வரைக்கும் 100 கோடி வசூல நெருங்குறதா சொல்லப்படுது. வெற்றிமாறனுடைய விடுதலை படம் பெரிய அளவு மக்கள் மத்தியில வெற்றியே பெற்றது. இதுக்கப்புறமா விடுதலை 2 படத்துக்கான படப்பிடிப்புகள் எல்லாம் தொடங்கிருச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு புதுசா ஒரு நியூஸ் வெளியா இருக்கு. அதாவது என்னன்னா, விடுதலை படத்துக்கான மூன்றாவது பாகமும் வெற்றிமாறன் இயக்க இருக்கிறதா சொல்லப்படுது. விடுதலை 1ல சூரிய அவர்களுடைய கதை வரும். விடுதலை 2ல விஜய் சேதுபதியும் அவருடைய லவ்வரான மஞ்சு வாரியரோட கதையை மையமா கொண்டு வர இருக்குது. செகண்ட் பார்ட் செப்டம்பர்ல வெளியாகும்னு எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருந்தப்ப சில தாமதங்களால இந்த படம் ஆண்டு இறுதிக்குள்ள வெளியாகும்னு சொல்லப்படுது. இதோட வெற்றிமாறனுடைய ரொம்ப நாளா தாமதமாயிட்டு இருக்க படம் தான் வாடிவாசல். இந்த படத்துல சூர்யாவோட சேர்ந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல வெற்றிமாறன் நடிக்கிறதா சொல்லப்படுது.